இறையச்சம் என்பது இந்த உலகத்திலே நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்ப அந்த சகோதரர்களே. இறையச்சம் என்பது ஒரு மனிதனுடைய பெருமதியை அதிகரிக்கும். இறையச்சம் என்பது இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தை கொண்டு வரும். இறையச்சம் என்பது அல்லாஹ்விடத்திலே பாக்கியம் பொருந்திய ஒரு ஒரு பண்பாக இந்த பண்பை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் என்பதை முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹ், உங்களிடத்தில் உங்களில் அல்லாஹ்விடத்திலே மிக கண்ணியமான மனிதர் யார் தெரியுமா? அத்காக்கும், உங்களிலே அச்சப்படக்கூடியவர், உங்களிலே அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர், அவர்தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் கண்ணியமான ஒரு மனிதர் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலாவிடத்திலே கண்ணியமான ஒரு பண்பு, மனிதர்களிடத்திலே கண்ணியமான ஒரு பண்பு, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கண்ணியமான பண்பு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலகட்டத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் நாட்டில் நினைக்கின்றேன் அந்த பிரதேசத்துக்காக வேண்டி ஒரு பிரச்சாரத்துக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அனுப்பி வைக்கின்ற நேரத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொன்னார்கள், முஆதே, நீ போகின்ற இந்த பயணம் இருக்கின்றது, நானும் நீங்களும் சந்திக்கின்ற இந்த சந்திப்பு இருக்கின்றது, இதுதான் நானும் நீங்களும் சந்திக்கின்ற கடைசி சந்திப்பாக இருக்கலாம். இதற்கு பிறகு நீங்கள் மதீனாவுக்கு வருகின்ற நேரத்திலே என்னுடைய வீட்டையோ அல்லது என்னுடைய கபரையோ நீங்கள் தாண்ட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற நேரத்தில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். அழுத முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆறுதலாகவும் நம்மை போன்ற மக்களுக்கு ஒரு செய்தியாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய பக்கம் திரும்பி பார்த்து சொன்னார்கள், என்னுடைய குடும்பத்தார் என்னுடைய குடும்பத்தார் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த உலகத்திலே என்னிடத்தில் மிகச் சிறந்தவர்கள் அவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, என்னிடத்தில் சிறந்தவர் யார் இந்த உலகத்திலே இறையச்சத்தில் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக விருப்பமான பண்பு, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சிறப்பு பெற்ற பண்பு இறையச்சம் என்று சொல்லக்கூடிய பண்பு.